அசுரனிடம் பணிபுரிந்த அனுமனின் மகன் மகரத்வஜன் கதை உங்களுக்கு தெரியுமா? வியப்பூட்டும் ராமாயண தகவல் இதோ. அனுமன் குறித்த சிறுகதை ஒன்று உண்டு. இந்த கதையை ராதேஷ்யாம் ராமாயணம் என்னும் நூலிலிருந்து நாம் பார்ப்போமா? ராம ராவண யுத்தம் நிகழ்ந்த சூழல். அந்த தருணத்தில் ராவணன் தரப்பை சேர்ந்த மகிராவணன் என்பவன் விபீஷணன் உருவில் வந்து ராம லக்ஷ்மணரை மயக்க நிலைக்கு ஆளாக்கி சிறைப்பிடித்து சென்று விட்டான். அனுமன் கூறியதாவது: பிரபு, ராமனையும் இலக்குவணனையும் மீட்காவிடில் உயிரை மாய்த்து கொள்வேன் என்று சங்கல்பம் செய்த அனுமன் மகிராவணனை தேடி பாதாள லோகத்திற்கு சென்றார். குறிப்பிட்ட இடத்தை நெருங்கும் வேளையில் மாபெரும் வீரன் ஒருவன் அனுமனை எதிர்கொண்டான். அவன் அனுமனை மேலும் முன்னேற விடாமல் தாக்கத் தொடங்கினான். இருவரும் கடும் சண்டை மூண்டது. வெற்றி தோல்வியின்றி வெகுநேரம் நீடித்தது அந்த யுத்தம். அந்த வீரனின் தீரத்தைக் கண்டு அனுமனே வியந்து போனார். ஒரு கட்டத்தில் யுத்தத்தை நிறுத்திவிட்டு அவனிடம், வீரனே, மிக பலசாலியாக இருக்கிறாயே, மிக வல்லமையோடு போரிடுகிறாய், நீ யார் என கேட்டார். அவன் சொன்னான், நான் மாவீரன் அனுமனின் மைந்தன். இதை கேட்டதும் அனுமனுக்கு வியப்பு. தான் யார் என்பதை அந்த வீரன் அறியவில்லை என்பதும் அவருக்கு தெரிந்தது. அதேபோல் இவன் எப்படி தனக்கு மகனாவான் என்ற குழப்பமும் அவருக்குள் எழுந்தது. அந்த நேரத்தில்தான் ஒரு அற்புதம் நிகழ்ந்தது. அங்கே ஒரு பெண் தோன்றினாள். அவள் அனுமனை வணங்கிவிட்டு கூறினாள், ஐயனே, இவன் பெயர் மகரத்வஜன், என் பிள்ளை. நீங்கள் இலங்கையை எரித்துவிட்டு திரும்பும்போது உங்கள் வாலில் பற்றிய தீயை அணைப்பதற்காக கடல் நீரில் வாலை நனைத்தீர்கள். அப்போது உங்களின் வீரியமும் சாநித்தியமும் கடல் நீரில் கலந்தது. அப்போது அதில் நான் மகர மீனாக சஞ்சரித்துக் கொண்டிருந்தேன். உங்களின் வீரியத்தால் கருவுற்றேன். அப்படி பிறந்தவனே இந்த மகரத்வஜன். உங்களைப் போலவே மிகவும் பலசாலி. ஆனால் மகிராவணன் மாயத்தால் இவனை கட்டுப்படுத்தி வைத்திருக்கிறான். அவனை அழித்தால் ஒழிய இவனை மீட்க முடியாது என்றாள். அனுமன் புரிந்து கொண்டார். விரைவில் சென்று மகிராவணனை அழித்தார். மகரத்வஜன் மட்டுமின்றி ராம லக்ஷ்மணரும் மீண்டு போர்க்களம் கண்டார்கள் என்று நீள்கிறது இந்த திருக்கதை. இப்போது இதன் மூலம் நாம் தெரிந்து கொள்வது என்ன? மகரத்வஜனை போன்றுதான் நம்மில் பலரும் தகுதியும் திறமையும் இருந்தும் சரியான வழியில் இயங்க முடியாமல் துவண்டு கிடக்கிறோம். காரணம், தாழ்வு மனப்பான்மை, வீண் தயக்கம் மற்றும் பயம் போன்ற மாயைகளால் கட்டப்பட்டுள்ளோம். ஆனால் அனுமனைப் போன்று எவரேனும் வெளியிலிருந்து வந்து நம்மை மீட்க இயலாது. நமக்குள் இருக்கும் மயக்கங்களை வென்று நாம் தான் மீள வேண்டும். தயக்கத்தை உடைத்து துணிச்சலோடு செயலில் இறங்கினால் நீங்கள் தொட்டதெல்லாம் பொன்னாகும் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். வணக்கம்.